ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் Aloo Paratha தான் நான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்ட்டு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம அளவாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, ஒரு அரை ஸ்பூன் பக்கமாக. இதை போட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாம். உப்பெல்லாம் ஒன்றா சேரட்டும். நல்லா கலந்து விட்டேங்க. கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். சப்பாத்தி வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும், அதனால் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா போட்டு நல்லா ப சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயை ஊ ஊற்றி அப்படியே ஒரு இரு பத்து நிமிஷம் சாரி ஒரு அரை மணி நேரம் நல்லா அப்படியே ஊறட்டுங்க. நாலு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கிறேங்க. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. நான் வெங்காயங்க சின்ன சாரி பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கியிருக்கேன். இதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகா பொடுசாக நறுக்கியிருக்கேன். இஞ்சி கொஞ்சம் திருகி இருக்கேங்க, அதையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டுங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுங்க. இது வந்து சாட் மசாலா, அது புளிப்பு சுவைக்கோசரம் அது ஒரு அரை ஸ்பூன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, இதெல்லாம் போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்திக்கலாம். சேர்த்து எல்லாம் ஒன்றோட ஒன்றா சேர்கிற மாதிரி கலரி விட்டுக்கலாங்க. மல்லித்தழை போட்டு இறக்கிடலாங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற விட்டு அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மசாலா உருண்டை மசாலா வந்து நம்ம உருட்டிக்கலாங்க. அது எத்தனை உருண்டை அளவு இந்த சைஸுக்கு வருதோ அதே மாதிரி இதையும் நம்ம உருட்டிக்கலாம். இது ஒரு ஏழு உருண்டை வருதுங்க இந்த உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கு. இது ஒரு ஏழு இது மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து இது மாதிரி தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் மாவு அதிகமாக போட்டு தேய்க்கணும். இந்த உருண்டை எடுத்து இதில் வச்சுக்கலாங்க.
எக்ஸ்ட்ரா இருக்கிறது வேணால் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த நடுவில் இருக்கிற மசாலா ஓரத்துக்கு போகும். இல்லைன்னா நடுவில் மசாலாவாக இருக்கும், ஓரத்தில் வந்து வெறும் எம்டி சப்பாத்தியாக இருக்கும். அதுக்கோசரம் அந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே தேய்ச்சிக்கலாங்க, மெதுவாக தேய்ச்சிக்கலாம். காஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு வந்து மசாலா அங்கங்கே தெரியும், தெரிஞ்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டர் போடுறதுனால போட்டுக்கலாங்க. வேகணுங்க, வேகட்டும். இன்னும் கொஞ்சம் அப்படியே பாருங்கள் எப்படி உப்புதுன்னு பாருங்கள். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். பாருங்கள் எப்படி அப்படியே உப்புதுன்னு இப்படி நல்லா பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும், எடுத்துடலாம். அதே மாதிரி மீதி இருக்கிறது நம்ம நம்ம சுட்டுக்கலாம். பாருங்கள் ஆலு பரோட்டா எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நான் வந்து அதுக்கு வந்து கார சட்னி ரைத்தா வச்சுருக்கேன். நீங்கள் என்ன வேணாலும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இதை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசாலாவோட எப்படி இதாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே எவ்வளோ மசாலா உள்ளே எப்படி நல்லா இருக்குன்ட்டு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு Rathiya Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.